بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن عفى الله عنها. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் சூரத்துன் நிசா பெண்கள் என்கிற அத்தியாயம் 4 ரக்காயத்தோடு முடிந்ததற்கு பிறகு பிரபலமான மாஇதா என்கிற அத்தியாயம் ஓதப்பட்டிருக்கிறது. மாஇதா என்றால் தட்டு என்று பொருள். திருக்குரானிலே தட்டு என்ற பெயரில் அத்தியாயம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்களுக்காக அற்புதமாக இறக்கி வைக்கப்பட்ட தட்டு. இது குறித்த விவரங்கள் திருக்குரானிலும் பைபிளிலும் தோராவிலும் எல்லா வேத நூல்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. அதில் அந்த சூறாவில் ஒரே ஒரு வசனம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு 19வது ரக்காயத்திலே ஓதப்பட்டது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தஸ்அலு அன் அஷ்யா, சில விஷயங்களை பற்றி நீங்கள் கேள்வி கேட்காதீர்கள். இன் துபுதலக்கும் தசூக்கும், அந்த கேள்விகளுக்கு பதில் வந்துவிட்டால் அது உங்களுக்கு தீங்காக இருக்கும். எனவே அவைகளை குறித்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாம் என்று இந்த வசனம். நாம் திருக்குரானிலே இரண்டு வசனங்களுக்கு இடையிலே இருக்கிறோம். ஒரு வசனம் திருக்குரானில் வேறு சில இடங்களில் வருகிறது. தெரியாதவை எதுவாவது இருந்தால் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். அப்ப திருக்குரானில் எதிரெதிரான இரண்டு வசனம். ஒரு வசனம் சொல்லுகிறது, தெரியாதவைகளை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஓதிய வசனத்திலே வருகிறது, நீங்கள் சில விஷயங்களை பற்றி கேள்வி கேட்காதீர்கள், அதற்கு பதில் வெளிப்படுகிற போது அதற்கு உங்களுக்கு அது தீங்காக முடியும். இப்ப இந்த இரண்டுக்கும் இடையிலே எதை கேட்க வேண்டும், எதை கேட்க கூடாது என்கிற சிந்தனை இங்கே முக்கியமானது. பொதுவாக கல்வி, ஞானம், அறிவாற்றல் இது எல்லாவற்றிற்கும் திறவுகோல் நல்ல கேள்விகள். நல்ல கேள்விகள் கேட்பவர்கள் இருந்தால்தான் நல்ல பதில்கள் உருவாகும். சொல்ல போனால் சிறந்த கேள்விகள் தான் ஆசிரியர்களை பாடம் பார்க்க வைக்கிறது. சிறந்த கேள்விகள் எப்போதும் முக்கியம். மார்க்கத்திலையும் அதே மாதிரிதான். தெரியாமையே காலம் கடத்துவதல்ல. சின்ன விஷயமா இருக்கும் சில பேருக்கெல்லாம் 20-25 வருஷமா அதை கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுட்டு அவரா அப்படின்னு போயிட்டே இருப்பார். 20-25 வருஷத்துக்கு பின்னாடி தவறுன்னு தெரிய வரும். மார்க்க விஷயத்தில் தெரிந்து கொள்ளுவதற்காக யாராவது கேட்டால், அவருடைய செயல்பாட்டை திருத்திக் கொள்ளுவதற்காக யாராவது கேட்டால், அவர் எந்த வயதுக்குரியவராக இருந்தாலும் சரி, அவர் வரவேற்கப்பட வேண்டியவர், அவர் வாழ்த்துக்குரியவர். தெரியாதவைகளை தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிய வேண்டும். இங்கு கேள்விப்பட்டிருக்கலாம், பிரபலமான ஒரு நபி மொழி சஹீஹான ஹதீஸிலே இருக்கிறது. குளிப்பு கடமையாகிவிட்ட ஒருவர் போர்க்களத்தில் இருப்பார். காலை சுபுஹ் நேரம், நான் குளிக்காம தொழ முடியுமா, வசதி இருக்கான்னு கேட்பார். சரியான பதில் சொல்லி இருக்க வேண்டும். சுத்தி இருக்கிறவங்க யார் யாரோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பதில்ல அதெல்லாம் அனுமதியெல்லாம் இல்லை, தலைக்கு தண்ணி ஊத்தி தான் ஆகணும், பெரிய அசுத்தம் ஆயிடுச்சுன்னு சொன்னா, குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னு சொன்னா தலைக்கு தண்ணி ஊத்தி தான் ஆகணும், நீ குளிக்கணும்னாரு. அவர் குளிச்சாரு, இறந்து போயிட்டார், வஃபாத்தாகி விட்டார். இப்ப திரும்பி வந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயம் சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை சொன்னாங்க, கதல்துமூஹு கதல்துமூஹு கதல்துமூஹு, நீங்க எல்லாம் சேர்ந்து அவரை கொன்னுட்டீங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்க வேண்டியதுதானப்பா, உங்களுக்கு தெரியாமையே நீங்க ஏன் மசாயில் சொன்னீங்க, தெரியாமையே ஏன் அவருக்கு குளிப்பு கடமையாயிருந்தவர் தண்ணி ஊத்தணும்னு ஏன் சொன்னீங்க, அவருக்கு மார்க்கத்துல வேறு சலுகை இருக்கிறது, அது தெரியாமல் பதில் சொல்லியதன் மூலம் நீங்கள் கொன்று விட்டீர்கள். இப்ப அந்த தெரிந்த யாரையாவது பிடித்து தொழாவி கேட்டு